லியோ படத்துடைய மாபெரும் வெற்றிக்கு அப்புறமா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட நடிப்புல உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் கூலி திரைப்படம். இந்த படத்தை லோகேஷ் கனகராஜ் இயக்கியிருக்கிறாரு. கூலி திரைப்படம் வரக்கூடிய ஆகஸ்ட் 14ஆம் தேதி அன்னைக்கு வெளியாகவும் இருக்கு. லோகேஷ் கனகராஜுடைய ஜி ஸ்காட் தயாரிப்பு நிறுவனத்துடைய அடுத்த தயாரிப்பா benz அப்படின்னு சொல்லக்கூடிய திரைப்படம் வந்து உருவாகிட்டு வருது. raghava lawrence உடைய நடிப்புல பாக்கியராஜ் கண்ணன் இந்த திரைப்படத்தை வந்து இயக்குறாரு. இந்த படத்துக்கு லோகேஷ் கனகராஜ் கதையும் எழுதியிருக்கிறாரு. இயக்குனர் பாக்கியராஜ் கண்ணன் ஏற்கனவே ரெமோ, சுல்தான் உள்ளிட்ட திரைப்படங்களையுமே இயக்கிறாரு. இந்த benz திரைப்படமானது லோகேஷோடைய சினிமாட்டிக் யூனிவர்ஸ்ல ஒரு அங்கமாகவும் உருவாகிட்டு இருக்கு. படத்துடைய இசையை இளம் இசையமைப்பாளரான சாய் அபயங்கர் வந்து இசையமைச்சிருக்கிறாரு. நடிகர் மாதவன், nivin pauly ஆகியவங்க வந்து முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்கிறாங்க. படப்பிடிப்புடைய பணிகள் எல்லாமே கடந்த மாதமே தொடங்கிருச்சு. இந்த படத்துல வில்லன் கதாபாத்திரமான ட்வின் ஃபிஷ் வால்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய கதாபாத்திரத்துல nivin pauly வந்து நடிச்சிருக்கிறாரு. இந்த நிலையில தான் படத்துல மடோனா செபஸ்டியன் நடிக்க இருக்கிறதாகவும் ஒரு தகவல் வெளியாகிருக்கு. லியோ திரைப்படத்துல மடோனா வந்து விஜயோடைய தங்கையா நடிச்சிருப்பாங்க. அதே போல அந்த படத்துல அவங்க இறுதியா இறந்தும் போயிருவாங்க. ஆகையால இந்த benz திரைப்படமானது லியோ படத்துக்கு முன்னாடி நடக்கக்கூடிய கதைக்களமா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மேலும் நடிகை சம்யுக்தா மேனனும் பிரியங்கா மோகனும் படத்துல நடிக்கிறதாகவும் கூறப்படுது.